அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஆஷாட நவராத்திரி 9 நாட்கள் அன்னை வராகி தேவி 9 ரூபங்களாக பக்தர்களுக்கு அருளை தரப்போகின்றார். ஒவ்வொரு நாளும் எந்த ரூபம் என்ன அருளை வாரி வழங்கப் போகின்றாள் என்பதை மிக சுருக்கமாக இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். கேட்டு பயன்பெறுங்கள். ஒரு அறிவிப்பு அன்பு சொந்தங்களே, எங்களது அன்னசேவா குழுவிற்கு நிதி திரட்ட நாம் சில மாதங்களுக்கு முன்பாக ஆனந்த ஒளி விளக்கேற்றும் தீப எண்ணெயை அறிமுகப்படுத்தினோம். தற்பொழுது அந்த எண்ணெய் மிக அற்புதமான முறையில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டு உயிரூட்டப்பட்டு மீண்டும் அறிமுகப்படுத்துகின்றேன் ஆனந்த ஒளி விளக்கேற்றும் எண்ணெயாக. இந்த எண்ணெய் எங்களிடம் வாங்கும் அத்துணை பேருக்கும் அன்னை வராகி தேவிக்கு அர்ச்சனை செய்யப்பட்ட குங்கும பிரசாதம் வழங்கப்படும். இந்த எண்ணெய் உங்கள் வீட்டை தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாற்றும். இந்த தீப எண்ணெய் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலே இருக்கக்கூடிய எங்களுடைய வெப்சைட்லையும் நீங்கள் பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். ஆஷாட நவராத்திரி முதல் நாள் 26/6/2025 அன்னை வராகி மகா வாராகியாக பக்தர்களுக்கு அருளை வழங்குகின்றார். என்ன அருளை வழங்குகின்றார்? மன தைரியம், மன துணிவு, மனப்பதட்டம் நீங்கி தெளிவு பிறக்கக்கூடிய அற்புதமான அருளை அன்னை மகா வராகி அருளுகின்றாள். ஆஷாட நவராத்திரி இரண்டாம் நாள் 27/6/2025 அன்னை வராகி சத்குமாரன வராகியாக பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்குகின்றாள். இந்த சத்குமாரன வராகியை வணங்கினால் உங்கள் குடும்பத்திற்கு வருமான வாய்ப்பு அதிகரிக்கும், விரய செலவுகள் குறையும். ஆஷாட நவராத்திரி மூன்றாம் நாள் 28/6/2025 அன்னை காரிய சித்தி வராகியாக அருளை வாரி வழங்குகின்றாள். இந்த காரிய சித்தி வராகியை வணங்கும் பொழுது நீங்கள் செய்யும் அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். ஆஷாட நவராத்திரி நான்காம் நாள் 29/6/2025 வராகி தேவி ரோக நிவாரண வராகியாக அருளை வழங்குகின்றாள். இந்த அன்னையை வணங்கும் பொழுது தீராத வியாதிகள் தீரும், நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்வு உங்களுக்கு ஏற்படும். ஆஷாட நவராத்திரி ஐந்தாம் நாள் 30/6/2025 அன்னை பஞ்சமி தேவியாக அருளை வாரி வழங்குகின்றாள். உங்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய துரோகிகளை அடையாளம் கண்டுகொள்ளலாம். உங்களுக்கு எதிரிகள் இருந்தா அந்த எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடலாம் அன்னை பஞ்சமி தேவியை வணங்கினால். ஆஷாட நவராத்திரி ஆறாம் நாள் 1/7/2025 அன்னை வராகி சந்தான வராகியாக அருளை வாரி வழங்குகின்றாள். உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம், குழந்தையின்மையால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க அத்துணை பேருக்கும் அருளை வாரி வழங்கப் போகின்றாள். உங்கள் குழந்தைகள் நல்ல ஒழுக்கமுள்ள குழந்தைகளாக, சாதனை புரியும் குழந்தைகளாக, எதிர்காலம் நன்றாக அமையும் குழந்தைகளாக இருப்பார்கள். ஆஷாட நவராத்திரி ஆறாம் நாள் வழிபாடு செய்தால். ஆஷாட நவராத்திரி ஏழாம் நாள் 2/7/2025 தன ஆகர்ஷ்ண வராகியாக அருளை வாரி வழங்குகின்றாள்.
எத்தனை கோடி கடன் இருந்தாலும் ஆஷாட நவராத்திரி 7ஆம் நாள் வழிபாட்டை செய்தால் அந்த கடன் அத்துணையும் நீங்கும், பண நெருக்கடிகள் அத்துணையும் நீங்கும். ஆஷாட நவராத்திரி 8ஆம் நாள் 3/7/2025 அன்னை வித்யா வராகியாக அருளை வாரி வழங்குகின்றாள். உங்கள் குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டுமா? கல்வியில் சிறந்து விளங்க வேண்டுமா? தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்க வேண்டுமா? உங்களுக்கு புத்தி கூர்மை அதிகரிக்க வேண்டுமா? வித்யாவராகியை வணங்குங்கள். ஆஷாட நவராத்திரி 8ஆம் நாள். ஆஷாட நவராத்திரி 9ஆம் நாள் 4/7/2025 அன்னை வராகி தேவி சர்வ சக்தி வாராகியாக அருளை வாரி வழங்குகின்றாள். உங்கள் குடும்பத்திற்கு நன்மைகள் அத்துணையும் வந்து சேர, கெட்டது அத்துணையும் விலகி ஓட, தீய சக்தி அத்துணையும் விலகி ஓட, திருஷ்டி தோஷங்கள் அத்துணையும் விலகி ஓட ஆஷாட நவராத்திரி 9ஆம் நாள் சர்வசக்தி வாராகியை வணங்குங்கள். அன்பு சொந்தங்களே, அம்மா 9 நாளும் 9 ரூபங்களாக அருளை வாரி வழங்குகின்றார்கள். தவற விட்டுறாதீங்க. இந்த 9 நாளும், இந்த 9 நாளும் அன்னை வாராகிய வழிபாடு செய்யுங்க மிக எளிமையாக. நமது அறக்கட்டளையின் சார்பாக இந்த ஆண்டு ஆஷாட நவராத்திரி வராகி வழிபாட்டு குழு என்ற வாட்ஸ்அப் குழுவிற்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. இந்த 9 நாளும் மிக மிக எளிமையாக அன்னை வராகியை எப்படி வணங்க வேண்டும், ஒரு விளக்கு வைத்து வணங்கினா கூட போதும், அந்த சூட்சமத்தை சொல்லித்தரப்போறேன். சூழ்நிலையின் காரணமாக இந்த 9 நாள்ல ஒரு சில நாட்கள் உங்களால் பூஜை செய்ய முடியலினாலுமே, 9 நாட்களும் பூஜை செய்ய முடியலினாலுமே என்ன செஞ்சா அன்னை வராகியின் அருள் கிடைக்கும் ஒவ்வொரு நாளும் அப்படிங்கிறதையும் அந்த குழுவில் சொல்லித்தரப்போறேன். இந்த வாட்ஸ்அப் குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் அன்னைக்கு சாற்றி வழிபாடு செய்த நீல நிற வஸ்திர பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வராகி அப்படின்னு ஒரு தகவல் அனுப்புங்க. குழுவின் கட்டண விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.